பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்துடைய சொந்தக்காரன், இந்த உலகத்துடைய ஆட்சி அவனுக்கு சொந்தமானது. நாளை மறுமையிலும் ஆட்சியுடைய நிரந்தரமும் உண்மையான சக்தியும் நேர்மையான தீர்ப்பளிக்கும் திறனும் என்றுமே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. உண்மையான ஆட்சி என்பது அல்லாஹ்விடமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பாகும். அல் குர்ஆனிலே சூரா அல் ஃபாத்திஹாவில் மாலிகி யௌமித்தீன், கூலி கொடுக்கும் நாளின் அதிபதி என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஐங்கால பர்லான தொழுகைகளில் ஓதி வருகிறோம். இந்த உலகத்தை அழித்ததன் பிற்பாடு நாளை மறுமையிலே இந்த உலகத்தை ஆட்சி செய்த மிகப்பெரிய அரசர்கள், சிறிய ஆட்சிக்குரியவர்கள், அதிகாரங்களை உடையவர்கள் எல்லோரும் செத்து மடிந்ததன் பிற்பாடு அல்லாஹு தாலா கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய தினம் அரசாட்சி யாருக்கு சொந்தமானது என்பதாக. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி முதல் உலகத்தில் தோன்றிய மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் முதல் இப்புவியில் தோன்றிய சிற்றரசுகள், சிறு சிறு அதிகாரிகள் முதல் எல்லாமே அழிக்கப்பட்டு எல்லோருமே பூண்டோடு பூண்டாக அப்படியே அழிந்தொழிந்து அந்த அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹு தாலா சொல்லுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய ஒருவனான அல்லாஹ்வுக்கே ஆட்சி சொந்தமானது என்ற அர்த்தத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். அது இந்த உலகம் அழிந்ததன் பிற்பாடு வரக்கூடியதாகும். இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா தற்காலிகமாக நாடுகளை மக்களை ஆளக்கூடிய அதிகாரங்களை சிலருக்கு கொடுத்தாலும் அவர்களுடைய அந்த ஆட்சி எவ்வாறு இருந்தது என்பதும் ஆட்சியாளர்களை நியமிக்கக்கூடிய அந்த மக்கள் எப்படியானவர்களை பார்த்து நியமிக்க வேண்டும் என்பதும் மிக முக்கியமானதாகும்.
அல்லாஹ்வுடைய அரசாங்கத்திலிருந்து அந்த விடயங்களை நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். இப்புவியிலே அல்லாஹு தாலா எப்படியான ஒரு ஒழுங்கமைப்பை உண்டாக்கி இருக்கிறான் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். புவியில் கோடானு கோடி மனிதர்களை படைத்து கோடிக்கணக்கான ஏனைய வஸ்துக்களை உயிரினங்களை படைத்து இப்புவியில் சகல வசதிகளையும் செய்து கொடுத்து அல்லாஹு தாலா அநியாயம் செய்யாமல் நேர்மையான முறையிலே இந்த உலக மக்களை ஆண்டு வருகிறான். உலகத்தில் மனிதர்களுக்கு எதிரான ஷைத்தானுடைய பட்டாளங்கள் ஆதத்துடைய சந்ததியை நான் வழிகெடுப்பேன் என்று அவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு அவர்கள் செயற்பட்டாலும் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா அநியாயம் செய்யாமல் அந்தந்த காலத்துக்கு நபிமார்களை அனுப்பி மக்களை நல்வழிப்படுத்துவதற்கான வழிவகைகளை இந்த உலகத்தில் செய்திருக்கிறான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா மனச்சாட்சியை ஏற்படுத்தி இருப்பதை போன்று இந்த உலகத்தில் மனிதனுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ரசூல்மார்களை நபிமார்களை அனுப்பியதை போன்று உண்மையின் பக்கம் வழிகாட்டக்கூடிய உலமாக்களை தாய்களை உருவாக்கி இருப்பதை போன்று மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய குர்ஆனை சுன்னாவை நபி வழியை ஆக்கியிருப்பதை போன்று அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய இந்த உபகாரத்தை போன்று வேறு யாருமே உபகாரம் செய்யவில்லை இந்த மனிதனுக்கு. இதுதான் உண்மையான ஆட்சியாளனுடைய பண்பாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தாய் என்று சொல்லப்படக்கூடியவள் அந்த குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடியவளாக இருக்க வேண்டும். அந்த குழந்தைகள் உடலியல் ரீதியாக ஆரோக்கியமாக வளர வேண்டும். அவர்களுக்கு நோய் வந்துவிடக்கூடாது. உடலுக்கு தேவையான விட்டமின் சார்ந்த உணவுகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். கல்வி அறிவுள்ளவர்களாக எதிர்காலத்தில் அவர்கள் வளர வேண்டும். நாளை சமுதாயத்தில் நல்லவர்களாக மாற வேண்டும் என்பதைத்தான் ஒரு தாய் சிந்திக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும். அப்படி அந்த தாய் சிந்திக்கவில்லை என்றால் அந்த பெண்மணியை தாய் என்று சொல்வதில்லை. அப்படி பிள்ளைகளுடைய நலனை சிந்திக்காத தாய்மார்கள் இருப்பதும் கிடையாது. அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கிறான், அவனை மாத்திரம் தான் வணங்க வேண்டும் என்றும் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறான். எனவேதான் அந்த பிள்ளைகளை நிர்வகிக்கும் விஷயத்தில் அந்த தாயும் தந்தையும் மிகவும் கவனத்துடன் இருக்கிறார்கள் என்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறான்.
இந்த உலகத்தில் 70 தாயை விட கருணையுள்ளவன் ரஹ்மானு துன்யா. இந்த உலகத்திலே அனைவருக்கும் இரக்கம் காட்டக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவன் பாவிகளுக்கும் ரிஸ்களிக்கக்கூடியவனாக, நல்லவர்களுக்கும் ரிஸ்களிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஆகப்பெரிய ஒரு சொத்தாக, ஒரு செல்வமாக இருக்கக்கூடியவை ஹிதாயத், இஸ்லாம், ஈமான் போன்றவைகள் முக்கியமானவைகள். அதன் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா உலகத்துக்கு நபிமார்களை அனுப்பி வைத்தான். நபிமார்கள் உண்மையான ஒரு ஆட்சியாளனுடைய அமைச்சர்களை போன்றவர்கள். அந்த அமைச்சர்கள் அந்த மக்களுக்கு அவர்களுடைய வயிற்று பசியை சிந்தித்ததை விட, அவர்கள் விதவிதமான ஆடைகள் அணிய வேண்டும் என்பதை சிந்தித்ததை விட, விதவிதமான வாகனங்களில் பயணம் செய்ய வேண்டும், ஆடம்பரமான மாளிகைகள் அவர்கள் குடியிருக்க வேண்டும், அவர்கள் வாழக்கூடிய நகரங்கள் மிக ஆடம்பரமான நகரங்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு தோட்டம் துறவுகள் இருக்க வேண்டும் என்பதை உலகத்துக்கு வந்த எந்த நபிமார்களும் முக்கியமான அவர்களுடைய பணியாக சிந்தித்தது கிடையாது. அவர்கள் இந்த உலக மக்களுக்கு சொன்னதெல்லாம் இந்த உலகத்துடைய அற்பத்தன்மையையும், மனிதர்கள் நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள் என்பதையும், மன்னரை வாழ்க்கை நீளமானது என்பதையும், நாளை மறுமையிலே அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிப்பான் என்பதையும், நரகம் சொர்க்கம் நிரந்தரமானது என்பதையும் தான் நபிமார்கள் இந்த உலகத்தில் சொன்னார்கள். இது உண்மையான ஆட்சியாளனாகிய அரசர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அரசனாகிய அல்லாஹ்வுடைய பணியாக இந்த உலகத்தில் இருந்தது. இந்த அடியார்களுக்கு அவன் நலவை நாடி இருக்கிறான். கொழுந்து விட்டறியக்கூடிய நரகத்தில் அடியார்கள் நுழைந்து விடக்கூடாது. கபரு குழியில் வைக்கப்பட்டதன் பிற்பாடு இந்த மனித சமுதாயம் பாவத்தில் இந்த உலகத்தில் இருந்ததன் காரணமாக கபரிலே நரகத்துடைய வேதனையை அனுபவிக்க கூடாது என்பதைத்தான் அல்லாஹு தாலா மிக அடிப்படையாக சிந்தித்திருக்கிறான். அதற்குரிய அமைப்பில் தான் அவனுடைய வேதங்கள் அமைந்திருக்கின்றன. வேதங்கள் அனைத்திலும் தலையாய வேதமாகிய அல் குர்ஆனுடைய போதனையும் அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த அரசாங்கத்தில் உள்ள பணியை மக்களுக்கு சரியான முறையில் எத்தி வைக்க வந்தவர்கள். அவர்களுடைய அந்த தூதுடைய கடைசி கட்டத்தில் இப்படி ஒரு திருமறை வசனம் இறங்கியது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி தந்தேன், எனது நிஅமத், எனது அருளை பரிபூர்ணமாக்கி தந்தேன், இஸ்லாத்தை உங்களுக்கு வாழ்க்கைக்குரிய மார்க்கமாக வழியாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பூகோள உருண்டையின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள மக்கமா நகரத்தில் அந்த அரபாவுடைய மைதானத்திலே இந்த திருமறை வசனம் இறக்கி வைக்கப்பட்டது. அதிலே மிக கவனமாக நாங்கள் கவனிக்க வேண்டியது அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை உங்களுக்கு நான் பரிபூர்ணமாக்கி தந்தேன். நிஅமத் அந்த இடத்தில் சொல்லப்பட்டது ஈமானை குறிக்கிறது, இஸ்லாத்தை குறிக்கிறது, ஒரு மனிதனை அல்லாஹு தஆலா அவனின் பக்கம் வழிகாட்டியதை குறிக்கிறது. இதுதான் நிஅமத்துகளில் எல்லாம் மிகப்பெரிய ஒரு நிஅமத்தா. அல்லாஹ் இந்த உலகத்துக்கும் மறு உலகத்துக்கும் ஆட்சியாளர் என்ற வகையிலே அவன் யதார்த்த பூர்வமாக மனிதர்களுக்கு கொடுத்த ஆகப்பெரிய நிஅமத் இந்த நிஅமத்து தான். அல்லாஹ்வுடைய அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருந்த நபிமார்களும் ரசூல்மார்களும் இதனை பற்றி தான் சிந்தித்தார்கள். உண்மையாக இந்த உலகத்துடைய இன்பங்களை மனிதர்கள் அனுபவிப்பதை விட மரணத்தின் பிற்பாடுள்ள நீண்ட வாழ்க்கையிலே அவர்கள் சுபீட்சமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் உண்மையான அல்லாஹ்வுடைய அரசாங்கத்துடைய சிந்தனை. அல் குர்ஆன் என்ற மனித குலத்துடைய அரசியல் யாப்பு இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தீனை அமுல்படுத்த வந்த ரசூல்மார்கள் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை சரியாக அமுல்படுத்தியவர்கள். மலாய்க்கமார்கள் அதற்கு உதவியாக இருந்தார்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் ஏவியதற்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், அவர்கள் ஏவப்பட்டதை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள். இப்படி ஒரு பட்டாளத்தையும் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய இந்த அரசாங்கத்தில் வைத்திருக்கிறான். உண்மையிலே இந்த உலகத்தை ஆள வேண்டிய நேர்வழி பெற்ற ஒரு மார்க்கம், சொர்க்கத்தை நோக்கி இந்த உலகத்தை நகர்த்த வேண்டிய அதற்குரிய தகுதி படைத்த ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாம் தான். அந்த இஸ்லாம் தான் இந்த உலகத்தை ஆள வேண்டும். இதுதான் உண்மையான யதார்த்த பூர்வமான நிலை. அதற்கு இஸ்லாத்திடம் தான் சரியான நீதமும் நேர்மையும் இருக்கிறது. உண்மையான ஒரு ஆட்சியாளன் அவனிடத்திலே காணப்படக்கூடிய சில பண்புகளை நீங்கள் உதாரணமாக எடுத்து பாருங்கள். இந்த உலகத்தை சொர்க்கத்தை நோக்கி நகர்த்துவதற்கு, நரகத்துடைய பள்ளத்தில் விழுந்து விடாமல் இந்த உலகம் சரியான முறையில் இந்த உலகத்தை நகர்த்துவதற்கு தகுதியான ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாத்தை தவிர வேற ஒன்றுமே இருக்க முடியாது. ஏனென்றால் இஸ்லாத்துடைய இந்த தூதை எட்டி வைத்த மக்கள் இந்த உலகத்திலே நாலா பக்கங்களிலும் அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து சொன்னார்கள். குறிப்பாக ஆப்பிரிக்காவுடைய ஒரு பகுதியிலும், ஐரோப்பாவுடைய மற்றொரு பகுதியிலும், ஆசியாவுடைய பெரும் பகுதியிலும் இந்த அரபிய தீபகற்பம், அதே போன்று பாரசீக பூமி, அதே போன்று பிலாது ஷாம், அந்த ஷாமுடைய பலஸ்தீனத்துடைய பைத்துல் மக்திசுடைய பகுதி, அதே போன்று எகிப்துடைய அதனை சூழ உள்ள பகுதிகளில் எல்லாம் நபிமார்கள் நடமாடிய பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அரசாங்கம் நடைபெற்ற மிக பலங்கொலிக்கும் பூமிகளாக வரலாற்றில் அந்த இடங்கள் இருந்தன. அந்த இடங்களில் அல்லாஹ்வுடைய தீனை ஹயாத்தாக்கிய அந்த மக்கள் நபிமார்களுடைய பண்பு, அல்லாஹ்வுடைய அந்த அரசாங்கத்தை இந்த புவியில் அமுல்படுத்த வந்த நபிமார்களுடைய பண்புகள் எவ்வாறு இருந்தன? உண்மையான ஆட்சியாளர்களுடைய பண்புகள் இப்படித்தான் இருக்க வேண்டும். நீங்கள் வரலாற்றிலே பல நபிமார்களுடைய சம்பவங்களை படித்து பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக நாங்கள் எங்கும் செல்ல தேவையில்லை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். உண்மையான ஒரு ஆட்சியாளர், உண்மையான ஒரு அரசியல்வாதி மக்களுடைய பொது சொத்துக்களில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், மக்களுக்கு எப்படி பக்க சார்பில்லாமல் அநியாயம் இல்லாமல் நேர்மையாக நடந்து கொண்டார்கள், பொது பணத்தை எவ்வாறு கையாண்டார்கள், எவ்வாறு தூர நோக்கத்துடன் செயல்பட்டார்கள், தங்களுக்கு கீழ் வேலை செய்தவர்களோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள், வாழ்க்கையுடைய பல கோணங்களை எவ்வாறு அந்த தலைவர் அல் காயிதுல் அலம் மிகப்பெரிய தளபதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அதனை முன்னெடுத்தார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவைகள் அனைத்துக்கும் மேலால் ஒரு மிகச் சிறந்த ஒரு ஆத்மீக அரசியல்வாதி என்ற வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகளை, அவருடைய குடும்ப வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர்கள் வாழ்ந்த இடத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவருடைய வீடு எப்படி இருந்தது. ஒரு தடவை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள் நுழைகிறார்கள். அங்கு பார்த்தார்கள், நபி அவர்கள் தோலினால் செய்யப்பட்ட ஒரு ஈத்த ஓலைகளால் நிரப்பப்பட்ட ஒரு தலையணையின் மீது சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஈத்தம் ஓலைகளால் நெய்யப்பட்ட ஒரு பாயிலே படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த படுத்த அந்த அடையாளம், அந்த பாய்களுடைய அடையாளம் அவர்களுடைய மேனியின் மீது பதிந்து காணப்பட்டது. அவர்கள் சாய்வதற்காக ஈத்தம் ஓலைகளால் நிரப்பப்பட்ட தலையணையை பாவிக்கிறார்கள் படுப்பதற்காக, தூங்குவதற்காக. அந்த ஈத்தம் ஓலைகளால் செய்யப்பட்ட கிழிந்து போன பாயை பாவித்திருக்கிறார்கள். வீட்டில் அங்குமங்கும் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த வீட்டிலே சில தோள்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது தேவைக்காக. அதே போன்று ஒரு மூலையிலே கோதுமை கொஞ்சம் குவிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. இதைவிட அங்கு ஆடம்பரமான பொருட்கள் ஒன்றுமே இருக்கவில்லை. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, உங்களுடைய நிலைமையை பார்த்தால் என்னால் எவ்வாறு அழாமல் இருக்க முடியும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இதுதான் உலகத்துடைய ஆக சிறந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுடைய நிலைமை. இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமையை நீங்கள் எடுத்து பாருங்கள். பொதுமக்களுடைய பணத்தை விளையாடக்கூடிய தன்மை, அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முற்பட்ட காலம் அவர்களுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும், பின்பு அரசியலுக்கு வந்ததன் பிற்பாடு அவர்கள் பாவிக்கக்கூடிய அழகிய வார்த்தைகளில் மக்கள் மயங்கி அவர்களை தேர்வு செய்ததன் பிற்பாடு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபிய தீபகற்பத்திலிருந்தும் அயல் நாடுகளிலிருந்தும் சதகாவுடைய பொருட்கள், ஜக்காத்துடைய பணம், அதே போன்று நிலவரி, இவ்வாறு எத்தனையோ அந்த பணம் சேர்வதற்குரிய வழிவகைகள் நிறைய குவிந்து காணப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நிறைய பணம் வந்தது. ஆனால் நபி அவர்கள் தூங்கிய தலையணை எப்படி இருந்தது, அவர்கள் படுத்த பாய் எப்படி இருந்தது, அவர்களுடைய வீட்டிலே ஆடம்பரமான பொருட்கள் அங்கு இருந்ததா? இவ்வாறு நாங்கள் சிந்தித்து பார்த்தால் உண்மையான ஒரு அரசியல்வாதியுடைய வாழ்க்கை அதுதான், அப்படித்தான் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே பல மாதங்கள் கழிந்தும் அடுப்பு எரியாமல் இருந்திருக்கிறது. அவர்கள் மரணித்த தினத்தில் அவர்களுடைய கவசம் ஒரு யூதனிடத்திலே கோதுமைக்காக அடகு வைக்கப்பட்ட நிலையில் தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். இந்த உலகத்தில்